தயவு செய்து ஹெல்மெட் போடுங்க. பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்திய கரூர் நகர காவல் கண்காணிப்பாளர். ஹெல்மெட் அணிவதன் அவசியம் குறித்து வாகன ஓட்டிகளுக்கு விழிப்புணர்வு பிரச்சாரம். கரூர் மாவட்ட காவல்துறை மற்றும் உட்கோட்டம் போக்குவரத்து காவல்துறை சார்பில் இணைந்து ஹெல்மெட் அணிவதன் அவசியம் குறித்த விழிப்புணர்வு பிரச்சாரம் கரூர் கோவை சாலை இபி ஆபீஸ் முன்பு நடைபெற்றது. இதில் கரூர் நகர துணை காவல் கண்காணிப்பாளர் செல்வராஜ் கலந்து கொண்டு தலைக்கவசம் அணிவோம் தலைமுறை காப்போம் என்று விழிப்புணர்வு நோட்டீஸ் அளித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். மேலும் பொதுமக்களும் நகர காவல்துறை கண்காணிப்பாளர் கூறுகையில், வாகன ஓட்டிகளிடம் தயவு செய்து ஹெல்மெட் போடுங்க. இரண்டாம் உலகப் போரில் இறந்தவர்கள் எண்ணிக்கையும் ஒரு வருடத்தில் விபத்தால் இறந்தவர்களின் எண்ணிக்கையும் ஒரே மாதிரி என்றார். மேலும் வாகன ஓட்டிகள் இடம் விபத்தில்லா பயணம், ஹெல்மெட் அணிந்து இருசக்கர வாகனம் ஓட்டுவதன் அவசியம் குறித்து வாகன ஓட்டிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் கரூர் நகர போக்குவரத்து காவல் ஆய்வாளர் மற்றும் போக்குவரத்து போலீசார், அரசு கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தலைக்கவசம் அணிவது குறித்து வாகன ஓட்டிகளுக்கு நோட்டீஸ் அளித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.